நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான். நேயர்களே, நம்முடைய கோல்டன் சில்வர் பட்டர்ஃப்ளை சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நேயர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்று எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் சவரனுக்கு எழுநூற்றி நாலு ரூபாய் குறைந்துள்ளது. நேயர்களே, அடுத்து நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை தான். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராமுக்கு எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்று எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. நேயர்களே, அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலையைத்தான். வெள்ளி ஒரு கிராம் நேற்று நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று வெள்ளி ஒரு கிராம் இரண்டு ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோகிராம் வெள்ளி நேற்று ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனையான நிலையில் இன்று ஒரு கிலோகிராம் வெள்ளி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட இன்று இரண்டாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. என்ன நேயர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேயர்களே. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.